ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கொஞ்சம் லைவில் மதியம் கொஞ்சம் பேசிட்டேன், டென்ஷனாக பேசிட்டேன். நான் பேசினது வந்து பேட் கமெண்ட்ஸை மட்டும்தான், ஓகேங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்கள் இல்லை, அவங்க மனசை நான் காயப்படுத்தியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல நண்பர்களே. இந்த யூடியூப்பில் எங்களுடைய தன்மானத்தெல்லாம் விட்டு கொடுத்து சம்பாதிக்க ஒரு வருமானம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் தான் அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறது, சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து கேவலமாக திட்டு வாங்கணும், இல்லை நீங்கள் எங்களை மற்றவங்களோட சேர்த்து வச்சு பேசணும், இல்லை எங்களை வந்து எதுக்குமே இல்லாத எவ்வளோ கேவலமாக கேவலமாலாம் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. போங்க, பண்ணிட்டு போங்க. அது கடவுள் வந்து இருந்தாருன்னா உங்களுக்கு யார் யார் மூலியமாக அது உங்களை அந்த மாதிரி பேசும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அது வருத்தமாக இருக்கும். ஆல்ரெடி நான் இந்த பேட் கமெண்ட்ஸை பற்றி 2 வீடியோ போட்டிருக்கேன் என்னோடய சேனலில். அதெல்லாம் யாருமே பார்க்கறதில்ல, பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? அது யாரும் பார்க்குற மாதிரி இல்லை போல இருக்குது. இருந்து இதையும் நீங்கள் பார்க்க போகிறதில்லன்றது எனக்கு தெரியும். ஆனால் திரும்பவும் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் மரியாதை கொடுக்காட்டியும் பரவாயில்ல, எங்களை கண்டுக்காமல் போங்க. நாங்கள் உங்களை கண்டுக்கவே மாட்டோம், ஓகேங்களா? எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல நண்பர்களே. ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, ரொம்ப மன அழுத்தம் அதிகமாக இருக்குது. ஹாப்பியாக வந்து பேசலான்னா ஏன் எதுக்குங்க என் மேலே எதுக்குங்க இவ்வளோ வன்மம் உங்களுக்கு? நான் என்ன பண்ணிட்டேன் அப்படி? உங்களெல்லாம் யாருன்னே தெரியாது எனக்கு. நீங்கள் பேட் கமெண்ட்ஸ் போடுறீங்க, அதுக்கும் ஒரு சில கமெண்ட் நான் வந்து பிளாக் பண்ணிட்டு தான் போகிறேன். என்னால் அது பொறுத்துக்க முடியாத சூழ்நிலையில் மட்டும்தான் உங்களை ரிப்ளை கொடுக்குறது, சரிங்களா? ஸோ இந்த தேர்ட் பர்சனாக இருந்து நம்ம கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு கூட பெரிய விஷயமா தெரியல. இந்த நம்ம கூடவே பேசிட்டு நல்லா ஹாப்பியாக கமெண்ட் பண்ணிவிட்டு ஒரு ஃப்ரெண்ட்லியாக பழகிட்டு அவங்க வந்து கமெண்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதுதாங்க ரொம்ப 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 வருத்தமாக இருக்குது. இதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, மீடியாவில் யாருமே நண்பர்கள் கிடையாது, யாருமே நம்பக்கூடாதுன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அவ்வளோதான். நான் இப்படி தாங்க ஃப்ராங்காக யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவேன், யார் கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு இறக்கப்படுவேன். அந்த மாதிரி கேரக்டர். கொஞ்சம் இதாக ஃபீலாக கொஞ்சம் பாசமாக பேசிட்டா ஏமாந்துருவேன், அந்த மாதிரியான கேரக்டர் எனக்கு. பட் என்னையே நீங்கள் வந்து ரொம்ப காயப்படுத்தி பார்த்துட்டீங்க. ஸோ thank you. இதில் தான் நான் ஒரு லெசனை நான் வந்து கற்றுக்கிட்டேன், இவங்கக்கிட்ட நான் இவ்வளோ தான் வரைமுறையோடு இருக்கணும் அப்படின்றத. பரவாயில்ல, ஒவ்வொரு கஷ்டத்துலேயும் ஒவ்வொரு லெசனை, ஒரு பாடத்தை கற்றுக்குவோம், ஒரு விஷயத்தை கற்றுக்குவோம், நான் கற்றுக்குவோம். அதை நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டது இந்த விஷயந்தான். ஸோ யாருக்காகவும் யாரையும் காயப்படுத்தாதீங்க ப்ளீஸ். எல்லாருமே வந்து வேணும்னு தான் நாங்கள் யோசித்து இந்த லைவில் வரோம். ப்ளீஸ் தயவுசெய்து காயப்படுத்தாதீங்க. அப்படி யாருன்னா நான் காயப்படுத்தியிருந்தேன்னா, அதாவது என்னை பேசின பர்சனை தவிர்த்து நான் வேறு யாராவது காயப்படுத்தியிருந்தா, ஒரு சப்ஸ்கிரைபர் யாராவது அவங்க மனசு நோகிற மாதிரி நான் பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. பாய்.